ரோகிணியோட தலையில பெரிய பாறாங்கல்லை தூக்கி போட்ட விஜயா, முத்து கொடுக்குற டார்ச்சரால தவிக்கிற கல்யாணி. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஆணவமாக வீட்டில் சுற்றிக்கிட்டு இருந்த ரோகிணி இப்போ பொட்டி பாம்பா அடங்கி இருக்கிறதுக்கு காரணம் விஜயா தான். விஜயா ரோகிணியை கண்டித்து பேசினதுனால தொடர்ந்து அந்த வீட்டில் கெத்தாக இருக்க முடியலை அப்படிங்கிற காரணத்தினால ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய தோழி வித்யாவோட வீட்டுக்கு போயிட்டு அழுது புலம்பி தவிக்கிறாங்க. என்னதான் வித்யாவும் ஆறுதல் சொன்னாலும் இவ்வளோ போராடி கஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சதுக்கு காரணம் மனோஜ் உன் பக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே. ஆனால் இந்த விஷயத்துக்கு கூட மனோஜ் உன் பக்கம் நிற்காம அவங்க அம்மாவோட பேச்சை தானே அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. மனோஜுக்காகத்தான் நீ எல்லா விஷயமுமே பண்ணியிருக்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் மனோஜ் உனக்கு சப்போர்ட் பண்ணலை. அந்த வகையில் இன்னும் உன்னை பற்றின ரகசியங்கள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மனோஜ் நிச்சயமாக உனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டார். அதனால் நீ எப்போதுமே உங்கள் மாமியாரை கைக்குள்ள போடுற அளவுக்கு பிளான் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா வித்யா ஐடியா கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் அண்ணாமலை வித்யா கிட்ட ரோகிணி தப்பே பண்ணியிருந்தாலும் அதுக்கு கூடவே இருந்து எல்லா காரியத்தையும் பண்ணுனது உன்னுடைய மகன் மனோஜ் தான். ஆனால் அவனையே நீ மன்னிச்சு ஏற்றுக்கிட்டப்போ ரோகிணியை மன்னிச்சு பேசுறது தான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வித்யா கிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ ஓவராக கண்டிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னா மனோஜை கூட்டிக்கிட்டு ரோகிணி தனி குடித்தனம் போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி விஜயாவை கொஞ்சம் பயமுறுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேசிட்டாரு. உடனே விஜயாவும் சரி போனால் போகட்டும் மன்னிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் விட்டு ரோகிணிக்கு கால் பண்ணி வீட்டுக்கும் வர சொல்கிறாங்க. அப்படி மனோஜ் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணும்போது ரோகிணி கோவத்தில் இருந்ததுனால ஃபோன் எடுக்கல. உடனே மனோஜ் வித்யாவுக்கு கால் பண்ணி அம்மா ரோகிணி கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, அதனால ரோகிணி வந்தால் வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை வச்சிட்றாரு. இதை கேட்டதும் மாமியார் மனசு இறங்கி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தில் ரோகிணி வீட்டுக்கு வராங்க. வந்ததும் எல்லாருமே இருக்கும்போது அண்ணாமலை இனி எந்த விஷயத்தையும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட மறைக்கக்கூடாது, இது ஒரு கூட்டு குடும்பம், நல்லதா கெட்டதோ எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. அத்தோட விஜயா எதுவும் பேசாம இருந்ததுனால ரோகிணி அண்ட் மனோஜ் செஞ்ச தப்புக்கு காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டுக்கிறாங்க. உடனே விஜயாவுமே மன்னிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த முத்து நாட்டாமை சொன்ன தீர்ப்புல ஒரு குறை இருக்குது, தப்பு செஞ்சுட்டு காலில் விழுந்துட்டா திரும்பவும் அதே தப்பை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது என்ன நிச்சயம், அதனால பண்ண தப்பை சரி பண்ணணும் அப்படின்னா ஷோரூம் அப்பா பணம் மூலியமாக தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதனால இனி அந்த ஷோரூமுக்கு அப்பா தான் ஓனராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் ரோகிணி, விஜயான், மனோஜ்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆனால் அண்ணாமலை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு அதுக்கு விருப்பமும் இல்லை, அவங்களே அதை பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனாலும் முத்து இந்த விஷயத்துல பிடிவாதமாக இருக்கிறத பார்த்ததும் விஜயா, ரோகிணி அண்ட் மனோஜ் தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதாவது என்னதான் மனோஜ் அப்பாவுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் முத்து கட்டாயப்படுத்திட்டா அந்த ஷோரூம் உங்களை விட்டு போயிடும், அதனால் இதுக்கு ஒரே முடிவு, அந்த இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் பணத்தை உங்கள் மாமா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்டா அந்த ஷோரூம் பழையபடி உங்களுடைய கடையாக மாறிடும், அதனால சீக்கிரம் பணத்துக்கு ஏற்பாடு பண்ண அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட தலையில பெரிய பாறாங்கல்லையே தூக்கி போடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயா செக் வச்சுட்டாங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ரோகிணி வட்டிக்கு பணத்தை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சிட்டிக்கிட்ட கையேந்து போறாங்க.
ஏற்கனவே சிட்டிக்கும் ரோகிணிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா முத்து ஆதாரத்தை தேடுறாரு. அந்த வகையில் இந்த ஒரு விஷயத்தில் மறுபடியும் முத்து கையில் ரோகிணி சிக்க போகிறாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இனி முத்து கொடுக்குற டார்ச்சர்னால ரோகிணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தவியாக தவிச்சு அவஸ்தைப்பட போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.